Bigg Boss Malayalam இன்னைக்கு எபிசோட்ல மூணு மெயினான விஷயங்கள் வேணா நடந்து முடிஞ்சது அப்படின்றத ஹைலைட்டா சொல்லலாம். அதுவும் ரொம்ப ஷார்ட் பீரியட்ல தான், ரொம்ப பெருசான டிஸ்கஷன்லாம் போல. ஏன்னா ஒரு பக்கம் மோகன்லால் வந்து ஒரு பெரிய அவார்டு ஒன்று வாங்கியிருக்காரு இல்லையா, அதுக்கான செலிப்ரேஷன்லேயே பாதி நேரம் போயிருச்சு. மிச்சம் இருக்கிற ஒரு அரை மணி நேரத்துல தான் பல விஷயங்கள்லாம் நடந்தது. அதுல ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாட்டில் ஃபேக்டரி டாஸ்க்ல ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணீங்க, எதனால இந்த மாதிரிலாம் நடந்ததுன்ற ஒரு டிஸ்கஷன் போச்சு. அதுல பல பேரும் பல விஷயங்கள் சொன்னாங்க. அதுல சின்ன சின்ன மாற்று கருத்துக்களும் இருக்கு. அது என்ன அப்படின்றதையும் பார்க்க போறோம். அடுத்து நான் ஒரு இம்யூனிட்டி தரேன், அந்த இம்யூனிட்டி நீங்கெல்லாம் டிஸ்கஸ் பண்ணி ஒரு நபருக்கு கொடுங்கன்ற மாதிரி மோகன்லால் சொன்ன அந்த இம்யூனிட்டியில ஃபேவரட்டிசம் காமிச்சு ஒரு சார்பாருக்கு சார்ந்து அந்த இம்யூனிட்டி போகுது, அது ஃபேரா அன்ஃபேரா அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். அடுத்து ஒரு குறும்படம் போட்டு ஆரியன் மற்றும் ஜிசேலுக்கு இடையே இருக்கிறது ஃப்ரெண்ட்ஷிப்பா இல்லை லவ்வா, அதை பத்தி வீட்டுக்குள்ள என்னென்ன டிஸ்கஷன்லாம் போகுது, மக்களும் அதை பத்தி பேசியிருக்கிறாங்க, அது என்ன அப்படின்ற டிஸ்கஷன் போச்சு. அந்த டிஸ்கஷன் போய் இன்னொருத்தருக்கு கூட சண்டையாகி வேற மாதிரி அதை டீவியேட் ஆகிட்டு போயிட்டு இருக்கு. அது என்ன ஏதுன்றது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோவே பல பேரும் பாக்குறீங்க, மறக்காம லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப எனக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். இன்னைக்கு எபிசோட் ஆரம்பிக்கும் போதே பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு வருஷமா சினிமா துறையில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையை செலுத்திட்டு இருக்கார் மோகன்லால். அதுக்கு ஒரு அவார்டு கிடைச்சிருக்கு இல்லையா, அந்த அவார்டோட குறும்படம் மாதிரி. ஸோ அந்த நாற்பத்தெட்டு வருஷம் எப்படிலாம் இருந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகியிருக்காருன்ற மாதிரி ஒரு வீடியோ செக்மெண்ட் ரெடி பண்ணி போட்டிருந்தாங்க. பயங்கரமா இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே Jio Star head, South Indian South Jio Star head Krishnan குட்டிலேருந்து பல பேரும் வந்து அதை செலிப்ரேட் பண்ணி கொண்டாடி அதை கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணாங்க. அதில் குறிப்பாக மோகன்லால் சொன்ன டைலாக்லாம் பயங்கரமா இருந்தது. என் பிள்ளாரை நான் காணட்டே அப்படின்ற ஒரு டைலாக் சொன்னார். என்னன்னா நான் வீட்டில் இருக்கிற என்னுடைய பசங்கள்லாம் நான் காணட்டே அப்படின்ற சொன்ன டைலாக் வந்து வேற மாதிரி ஒரு தருணமா வீட்டில் இருக்கிற ஹவுஸ்மேட்ஸுக்கும் சரி பார்க்குறவங்களுக்கும் ஒரு நல்ல விஷயமா இருந்தது. இது ஒரு பக்கம் நடந்து முடிஞ்சுதா. அடுத்து என்ன நடக்குது அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஹவுஸ்மேட்ஸ் ஒவ்வொருத்தரும் மோகன்லாலை எப்படிலாம் பார்த்து ரசிச்சாங்க, என்னென்னலாம் ஃபீல் பண்றாங்கன்றது ஒவ்வொருத்தரும் அவங்க தரப்பு சொல்றாங்க. இதுல பல பேர் சார் உங்க படத்துல எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமா, உங்களை வச்சு நான் டைரக்ட் பண்ண முடியுமா அப்படின்ற பல விஷயங்கள் கேட்டாங்க. இதுல ஒரு ஹைலைட்டான செக்மெண்ட் என்னன்னா மோ மோகன்லால் ஒரு டூ வீக்ஸ் பிஃபோர் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பார். ஆதிலா நோரா என் வீட்டுக்கு வரட்டும், நான் ஏத்துக்கிறேன் என் வீட்டுல அப்படின்றத சொல்லியிருப்பார்ல, அதை கேட்டிருப்பாங்க. இதுல சார் நான் உங்க வீட்டுக்கு வெளியே வந்து ஒரு நாள் வரட்டுமான்னு போது வாங்க, வாக்கு கொடுத்துட்டா அதை திருச்சி எடுக்காம பாடு இல்லை, ஸோ சொன்ன வாக்கை செய்யணும், நீங்க மட்டும் இல்லை ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸுமே வீட்டுக்கு வரதா இருந்தாலும் எனக்கு ஓகே தான் அப்படின்ற மாதிரி சொன்ன விஷயங்கள்லாம் ஹைலைட்டா இருந்துச்சு. அதுல சில பேர் அவங்க தரப்பு மோகன்லால் சார் கிட்ட இருந்து என்னென்னலாம் கத்துக்க முடியும், அவர் படத்துல நம்ம நடிக்க முடியுமா அப்படின்ற நிறைய விஷயங்கள் அதன் மூலியமா சொல்லியிருக்காங்க. அது நடக்குதா நடக்கலையான்றது அப்புறம் பார்க்கலான்ற மாதிரி சொல்லி விட்டார். ஓகே, அடுத்து டைரக்டா அந்த டாஸ்க் உள்ள போவோம். என்ன அனீஷு, குளத்துல நிறைய இந்த மாதிரிலாம் பண்ணுவீங்க போல. ஆமா சார் பண்ணுவேன், அதனாலதான் இந்த டாஸ்க்லாம் வந்து காலி பண்ணிட்டீங்களோ, இது பண்ணி விட்டீங்களோ அப்படின்ற மாதிரி அனிஷ் கிட்ட கேள்வி. அடுத்து ஆரியன் கிட்ட, ஆரியன் நீ வந்து குளத்தாக்கி காட்டவா அப்படின்ற மாதிரி ஒரு டைலாக் சொன்னியா இல்லையா சார்? அது வந்து சொன்னையா இல்லையா, சொல்லு சொல்லுன்ற மாதிரி கொஞ்சம் கோவப்படுற மாதிரி ஒரு மூஞ்ச எடுத்துன்னு வந்து காமிச்சாரு. அங்க பல விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. ஓகே, அதுல குறிப்பா ஒரு கேள்வி கேட்டார், ஓனர் ஏன் குவாலிட்டி செக் பண்றீங்க? ஓனர் வந்து டீலர் கூட பேசி பாட்டில் வாங்கி ஃபில் பண்ணி அங்க கொடுக்கணும், உங்களை யார் போய் செக் பண்ண சொன்னா அப்படின்ற ஒரு நியாயமான கேள்வியை கேட்டிருந்தார். கரெக்ட் தானே? நீங்க பண்ண வேண்டிய விஷயம் என்ன? அதை எடுத்து போய் கொடுக்க வேண்டியது, அதை கொடுத்ததுக்கு அப்புறம் செக் பண்ற விஷயம் குவாலிட்டி செக்கர் கிட்ட தான் இருக்கு, நீங்க ஏன் பண்றீங்கன்ற ஒரு நியாயமான கேள்வியை கேட்டாரு. ஆறு கரெக்டா தான் இருந்தது. ஓகே, அதுக்கப்புறம் ஓனில் சார் நான் நான் ஒத்துக்கிறேன் சார், இந்த டாஸ்க்ல யாருக்குமே கிடைக்கக்கூடாதுன்றது தான் என்னோட விருப்பம், அதை பேஸ் பண்ணி தான் நான் கேமை விளையாடினேன், மொதல் ரவுண்ட் நான் அப்படிதான் விளையாடினேன், செகண்ட் ரவுண்ட் நான் மாத்திக்கிட்டேன் அப்படின்றத சொல்றாரு. ஸோ எனக்கு தெரிஞ்ச அவர் யாருக்குமே கிடைக்க வேணான்ற ஜோன்ல தான் கடைசி வரையும் இருந்த மாதிரி தான் எனக்கு தோணுது. உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகே, அடுத்து சார் இதுல யாருமே ஃபேரா விளையாடலன்ற மாதிரி ஒனிலும் சொல்லியிருப்பார். அப்ப நீங்க ஃபேரா விளையாட வேண்டியதானே, நீங்க யோசிக்க வேண்டியது. யாரும் விளையாடலன்றது ஓகே, நீங்க விளையாடி இருக்கலாம்ல யாருமே விளையாடப்ப, அது நீங்க ஏன் யோசிக்கல அப்படின்னு ஒரு பாயிண்ட்டுமே கேட்டிருந்தார். அது ஒரு பக்கம் இருந்துச்சு. ஓகே, அதுக்கப்புறம் நவீன் எதுக்கு இறங்கி போனீங்க ஓனரா இருந்து அப்படின்னு கேட்கும்போது, சார் அங்க நடக்கிற விஷயங்கள்லாம் அப்படியா சார் இருக்கு, அதை ஹேண்டில் பண்ண முடியாம தான் சார் நானே வெளியே போறேன்ற மாதிரி நவீன் சொல்றாரு. அதுக்கப்புறம் அனுமோல், ஏன் இவ்வளோ ஸ்ட்ரிக்டா இருக்கீங்க, ஏன் இவ்வளோ ஸ்ட்ரிக்டா இருக்கணுமா என்ன அது அப்படின்னும் போது அனுமோல் நாலு பாயிண்ட் பாயிண்ட் ஹைலைட் பண்றாங்க. சார் விருத்தி, குவாலிட்டி, டேஸ்ட் இதெல்லாம் வச்சுதான் சார் நான் பார்க்க சொன்னாங்க, அந்த பேசிஸ்ல தான் நான் பார்த்தேன், அதுக்கேற்ற மாதிரி தான் நான் நடந்துக்கிட்டேன்ற மாதிரி அனுமோல் அந்த இடத்துல பாயிண்ட்டை கரெக்டா சொல்றாங்க. அப்புறம் ஏன் ஒரு பக்கம் இவரை தூக்குனாங்க? சரி நீங்க எப்படி நடந்தீங்க, எதுக்கு ஜிசினை தூக்குனாங்க? சார் அவர் குவாலிட்டி இன்ஸ்பெக்டரா சரியா இல்லை சார், இருந்திருந்தா இது பண்ணியிருப்பாங்க, சரியா இல்லாததால இப்படி இது பண்ணியிருப்பாங்க, சில பேருக்கு அவர் ஃபேவரட்டிசம் பண்ணாரு அப்படின்றதையும் ஓனில் உடைக்கிறார். ஒரு பக்கம் அவர் பல பேருக்கு ஃபேவரட்டிசம் பண்ணி நடந்ததால் தான் இந்த டிசிஷன் எல்லாம் நடக்கப்பட்டிருக்கு, ஓட்டு போட்டு அவரை வெளியே அமிச்சாங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட்டுமே சொல்றாங்க. என்னை பொறுத்தவரையும் அந்த இடத்துல ஜிசின் வந்து என்ன பண்ணியிருந்தாருன்னா, ரெண்டு சைடு சொல்லிடலாம், இங்கேயும் வேணாம் அங்கேயும் வேணாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ அவர் என்ன நினைக்கிறாருன்னா, யாருக்காவது ஒருத்தர் கொடுத்து விடுவோம், ஸ்ட்ரிக்டா இல்லை பட் கொடுத்து விடுவோம், இப்படி இப்படி ஈக்குவலா கொடுத்து போகலாம், ரெண்டு சைடும் காமனா இருந்துட்டு போயிடலாம், ஒரு சென்டரா இருந்துட்டு போகலாம் அப்படின்றதுக்கு தான் அவரோட முடிவா இருந்தது. ஸோ இதுல வந்து நம்ம கொடுத்துருக்க ரூல்ஸை ஃபாலோ பண்ணி பண்ணுவோமா அப்படின்ற கேட்டகரியில இல்ல ஜிசின் அப்படின்றதான் யதார்த்தமான உண்மை. இது ஒரு பக்கம். ஓகே, அடுத்து அனிஷ், எதுக்கு இந்த டாஸ்க் எல்லாம் கலைச்சு விட்டீங்க அனிஷ்ன்னு கேட்கும்போது, சார் நான் என்ன சார் பண்றது, நான் அந்த காயின், எனக்கு அந்த காயின் வந்தாதான் நான் கொடுக்க முடியும், டீலிங் போட்டிருக்கேன், ஃபர்ஸ்ட் டைம் நான் சரியா அந்த மாதிரி டிசிஷன் எடுக்கல, செகண்ட் டைம் நான் போய் பண்ணேன் சார், அதை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னும் போது அனுமல் சார் அதுல முடி இருந்துச்சு சார்ன்றதை சொன்னாங்க. முடி இருந்தது ஒரு நியாயமான கேள்வி, ஆனா அதுல வந்து துகள்கள் வேஸ்ட் இந்த மாதிரி சில விஷயங்களும் சார் இருந்துச்சுன்ற மாதிரி அனுமோல் சொன்னாங்களே, அந்த இடத்துல அனுமோல் மாத்தி தான் பேசியிருக்காங்க. ஏன்னா துகள்கள் இதெல்லாம் இருந்ததுன்றது மேங்கோல மேங்கோவா ஆரஞ்சா அது ஷானவாசுக்கு தான் சொல்லியிருந்தாங்க. ஆனா இவரது அனீஷோட பாயிண்ட் என்னன்னா, முடி இருந்தது தான் அவருடைய பெரும் பிரச்சனை, அதனால தான் பாட்டில் எல்லாத்தையும் ரிஜெக்ட் பண்ணன்றது தான் அனு அன்னைக்கு அனுமோலோட ஸ்டாண்ட். இந்த இடத்துல அந்த துகள்கள்லாம் இருந்தது வந்து அனீஷுக்கு சொன்னது தப்பு, அதை அனீஷுமே சொல்லியிருப்பார், இதை நீங்க சொல்லலை, இங்கதான் சொல்றீங்க, அதை அங்க சொன்னது வேறு இங்க சொன்னது வேறுன்றதை கரெக்டா அனீஷ் ஹைலைட் பண்ணிட்டாரு. ஸோ அதுல அந்த இடத்துல மாத்தி சொல்லிட்டாங்க அனுமோல் அப்படின்ற ஒரு பாயிண்ட். ஓகே, அடுத்து சார் என் கம்பெனி இழுத்து மூடிய மூட முடியாதுல்ல சார், விடமாட்டேன் சார், அதனால தான் சார் சில விஷயங்கள்லாம் பண்ணேன்றது ஒரு பக்கம் அனீஷ் சொல்லிட்டார். அடுத்து ஷானவாஸ் சார், இதுல குறிப்பா இந்த டாஸ்க் எங்க குளமாச்சு, எங்க இது மாதிரி காலியாச்சுன்னா நவீன் தான் சார். ஆரஞ்சு பவுடர்னு ஒன்று கொடுத்தாங்க சார், நான் ஏழு பாட்டில் எடுத்துட்டு போய் அவன்கிட்ட கொடுத்தேன். அவன் என்ன பண்ணான், ஆரஞ்சு பவுடர் மொத்தத்தையும் குலக்கி அந்த ஜூஸை கலந்து எடுத்துட்டு போய் கொடுத்தான். அப்படி எப்படி சார் பண்ண முடியும்? பண்றதுன்றது ஒரு கரெக்டா பண்ணல, அங்கதான் சார் இதோட மொத்த இதுவுமே போச்சு, காலி ஆச்சுன்ற மாதிரி அழகா ஒரு எக்ஸாம்பிளோட ஷானவாஸ் கொடுத்தாரு. உடனே மோகன்லால் சார் என்ன சொல்றாரு, ஒரு டாஸ்க்கை வார வாரம் உருவாக்கி கொடுக்குறோம், எல்லா நாளும் நீங்க வந்து காலி பண்றீங்களே, அது எல்லாத்தையும் உடைச்சு போடுறீங்க, வேஸ்ட் பண்றீங்க, என்னதான் இது அப்படின்ற கேள்வி கேட்கிறாரு. இன்னொரு பக்கம் நீங்க ஜெயிக்கலனாலும் இன்னொருத்தர் ஜெயிக்கணுன்ற விட மனப்பான்மை வரணும்ல, அதுதானே ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப். இல்ல நான் ஜெயிக்க மாட்டேன், எவனும் ஜெயிக்க கூடாதுன்றதை நினைக்கிறது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்றத கேட்கிறாரு. ஸோ அதை ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பா பார்த்து கேம் விளையாடுங்க, எல்லா வாட்டியும் இப்படியே பண்றதுதான் நல்லா இருக்காதுன்றதையும் ஓப்பனா போட்டு உடைக்கிறார். இது ஒரு பக்கம். ஓகே, அடுத்து என்கிட்ட ஒரு இம்யூனிட்டி கார்டு இருக்கு, அதை வந்து உங்களுக்கு தரேன், நீங்க எல்லாம் பேசி ஒரு முடிவெடுங்க அப்படின்றத சொல்றாரு. உடனே என்ன பண்றாங்க, ஒவ்வொருத்தரும் சொல்றாங்க. அதுல குறிப்பா ஃபர்ஸ்ட் நாலு பேர் தான் ஹைலைட். அனுமோல் போறாங்க, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஷானவாஸ் போறாங்க, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னும் நாலு பேர் போறாங்க வரிசையா, நோரா, இவங்க எல்லாரும் போயிட்டு வந்து ஆ ஆதிலா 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 அப்படின்ற மாதிரி எல்லாரும் ஆதிலா கொடுத்துறாங்க. ஸோ ஆக்சுவலா அங்க இப்போ ஒரு ரெண்டு குரூப்பா இருக்குது. ஸோ ஆதிலாக்கு மெஜாரிட்டி ஃபேவர் பண்ணி ஓட்டு போட்டாங்க. உடனே மோகன்லால் வராரு, சார் என்னது யாருக்கு இந்த இது இம்யூனிட்டி போகுதுன்னும் போது ஆதிலா என்னங்க இது, என்ன முடிவு இது? ஸோ ஒஸ்ட் பர்ஃபார்மர்ல போன வாரம் நாமினேட் பண்ணி ஜெயிலுக்கு அமிச்சிங்க, இந்த வாரம் அவங்களுக்கு ஒரு பெஸ்ட் பர்ஃபார்மர் டாஸ்க் எல்லாம் பயங்கரமா பண்ண ஒரு நபருக்கு தானே கொடுக்கணும், அதை விட்டு ஆதிலா கொடுக்குறீங்களே என்ன முடிவுதுன்ற மாதிரி ஓப்பனா கேட்கிறாரு. அங்க பல பேருக்கு ஆன்சர் இல்லை. உடனே அனிஸ் சார் இங்க ஒரு குரூப்பிசம் நடக்குது சார், ஃபுல்லா குரூப்பிசம். இந்த ஒரு குரூப்பிசத்தால தான் பயங்கரமா கேம் விளையாடின ஜிசினே வெளியே போய் ஜெயில சந்திக்கப்பட்டார். அதுதான் ஒரு பெரிய ப்ராப்ளம். ஏன்னா அனுமோலுக்கு ஃபேவர் பண்ணி இங்க ஜிசினை தூக்கிட்டாங்க. ஸோ இதுல அழகா அவங்களோட நிலப்பாடுகள் எல்லாம் கிளியரா தெரியுது சார்ன்ற மாதிரி ஓப்பனா போட்டு உடைக்கிறார். ஸோ கண்டிப்பா கரெக்ட் தானே. அப்போ ஒரு முடிவு சொல்லிட்டு இந்த இடத்துல மாத்தி சொன்னீங்கன்னா தப்பு. இதுல இன்னொரு விஷயம் யோசிக்க தோணுது, அன்னைக்கு ஆதிலா ஒஸ்ட் பர்ஃபார்மர்ல போட்ட நபர்கள் யாராவது இன்னைக்கு ஆதிலாக்கு ஓட்டு போட்டிருக்காங்களான்றது கிராஸ் வெரிஃபை பண்ணாதான் தெரியும். ஸோ இதுல ஒரு அஞ்சாறு பேர் ஆதிலாக்கு ஓட்டு போட்டு ஃபேவர் பண்ணது இதுதான். So it is not right. ஏன்னா ஒஸ்ட் பர்ஃபார்மர்னு போட்டுட்டு திரும்ப அவங்களுக்கே பெஸ்ட் பர்ஃபார்மர்ன்ற கேட்டகரியில கொடுத்து ஒரு இம்யூனிட்டி கொடுக்குறீங்கன்னா நீங்க எந்த ஸ்டாண்ட்ல இருக்கீங்க, நீங்க நியாயமா இருக்கீங்களா அப்படின்ற கேள்வி அவங்களே அவங்கள பார்த்து கேட்டுக்கணும். இது ஒரு பக்கம். மோகன்லால் இந்த கார்டு யாருக்கும் கொடுக்க முடியாது, நான் ஸ்பைக் குட்டனுக்கு கொடுத்துக்கிறேன், அவர் கொஞ்சம் ரெஸ்ட் இல்லாம இருக்காரு, அவரு கொடுக்குறன்ற மாதிரி ஸ்பைக் குட்டனுக்கு கொடுத்து அந்த இம்யூனிட்டி கார்டை தூக்கி காலி பண்ணிட்டார். அடுத்து Oneal, Abilash மற்றும் பின்னி, உங்க ரெண்டு பேருக்குள்ள இந்த மூணு பேருக்குள்ள என்ன நடக்குது அப்படின்னும் போது, sir we are friends sir, நல்ல ஒரு மிங்கிலா இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே சரி நான் காமிச்சு தரேன் அப்படின்ற மாதிரி ஒரு குறும்படத்தை போடுறாங்க. குறும்படம் என்னன்னு பார்த்தா பின்னி ஆரம்பிச்சு ஒனில் மற்றும் அபிலாஷ் வந்து ஜிசேல் மற்றும் ஆரியனை பத்தி பேசியிருப்பாங்க. ஒரு பக்கம் ஜிசேலோட அடிமையாக மாறிட்டார், துணி தோயினா துவைக்கிறான், பாத்திரம் கழுவுனா கழுவுறான், ட்ரெஸ்ஸை இது பண்ணுனா நடுனா எல்லாத்தையும் பண்றாங்க. கம்ப்ளீட்டா ஒரு அடிமை மாதிரி இருக்காரு. ஸோ ஜிசேலோட ஷேடோவா தான் ஆரியன் இருக்காரு. அவனுடைய கேம் பிளே கம்ப்ளீட்டா போயிடுச்சு, மொத்தமா காலி ஆயிடுச்சு அப்படின்றது கிளியரா நம்மளால பார்க்க முடியுது அப்படின்ற டிஸ்கஷன் பல பேர்கிட்ட நடந்திருக்கு. ஓகே, இதை வீடியோ போட்டு காமிச்சோன்னா ஐயோ அப்படின்ற மாதிரி ஆயிப்போச்சு அவங்களுக்கு. உடனே என்ன பண்றாரு சார், ஒனில் சொல்றாரு, நல்ல ஒரு கண்டஸ்டன்ட் சார், ஜிசேலோட ஷேடோவா மாறி அது லவ்ல மாறி பாக்குறதுக்கு எங்களுக்கு அப்படி தெரியுது, அதனால வந்து அவனோட கேமே பாதிக்குது சார் அப்படின்றதையும் சொல்றாங்க. பின்னியுமே சார் லவ் ட்ராக் மாதிரி எனக்கு தோணி இருக்கு, அது எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப் தாண்டி இருக்குன்றதான் எனக்கு தோணுது, அது அவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன வேணாலும் இருக்கட்டும், பட் எனக்கு தோணுது அதை நான் சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்கள சொல்றாங்க. அடுத்துல அபிலாஷ் சார், அவன் அதுல அப்படியே மாறி போயிட்டான் சார், ஜிசேலோட இதுவாவே மாறி ஃபுல்லா அப்படிதான் சார் இருக்கான், இதுல வேற எதுவுமே யோசிக்கல அப்படின்றதையுமே அபிலாஷ் சொல்றாரு. அடுத்து அக்பர் எழுந்து, சார் எனக்குமே அப்படி தோணி இருக்கு, பல நாள் அவங்க கூட இருந்திருந்தாலுமே அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை தாண்டி ஏதோ ஒரு பிரணயம் இருக்கு அப்படின்றது தோணுது. பல இடங்கள்ல ஆரியனுக்காக வந்து டிஃபென் ஜிசேலுக்காக ஆரியன் வந்து டிஃபென்ஸ் பண்ணியிருக்கான், ஸோ அவங்களுக்காக இவங்க வந்து டிஃபென்ஸ் பண்ணியிருக்காங்க, மாத்தி மாத்தி இந்த விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்றத இந்த நாலு பேர் சொல்றாங்க. அதுக்கு எதிர்மறையான ஒப்பீனியன்ல அனீஷ் வந்து சார் எனக்கு தெரிஞ்ச அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா தான் இருக்குது அப்படின்றத சொல்றாங்க. இன்னொரு பக்கம் லக்ஷ்மி வந்து சார் காணாவது கண்ணில் ப்ராப்ளம், அவங்க கண்ணு சரியா இருந்தா எல்லாமே கரெக்டா இருக்கும், அவங்க க கரெக்டா பார்த்துருந்தீங்கன்னா கரெக்டா இருந்திருக்கும், எனக்கெல்லாம் பிரச்சனையா இல்லைன்ற மாதிரி சொல்றாங்க. என்னது லக்ஷ்மி இது ஏதோ இடிக்குதே, காணவர் கண்ணில் ப்ராப்ளம்னா இடிக்குதே அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா ஷானவாஸ் எழுந்து உடைக்கிறார். இதே லக்ஷ்மி எழுந்து வந்து மொத வாரம் வந்த உடனே ஷானா இது ஆரியனுக்கு ஏகப்பட்ட அட்வைஸ்லாம் சொல்லியிருக்காங்க, ஜிசேல் ஷாடோ இதெல்லாம் நடக்குதுன்னு அட்வைஸ் பண்ணிட்டு இப்ப வந்து இங்க மாத்தி சொல்றாங்க சார் அப்படின்றத ஓப்பனா போட்டு உடைக்கிறாங்க. அதை வந்து என்கிட்ட ஜிசேல் தான் சொன்னாங்கன்றத ஓப்பனா போட்டு உடைச்சோன்னா அந்த இடத்துல லக்ஷ்மியோட முகத்திரை கிழிக்கப்பட்டது அப்படின்ற ஒரு தருணத்தையும் பார்க்க முடியுது. ஏன்னா காணவர் கண்ணில் ப்ராப்ளம்னா அப்ப இதுக்கு முன்னாடி நிறைய இன்சிடென்ட்ஸ் நடந்திருக்கு, அப்போ கரெக்டா இருந்திருக்காங்களா அப்படின்ற கேள்வி லக்ஷ்மி மேலேயும் வரும். ஸோ அப்போ ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டு இப்போ தகுந்தாற் போல் மாத்துவது it is not a good stand, it is a double standard play அப்படின்றத தெரிவுபடுத்திக்கலாம். அடுத்து ஜிசேல் சார், நாங்கள் என்ன சார் பண்றது, எங்களை நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணி நாமினேஷன் போடுறாங்க, ஒருத்தர் இந்த பேசிஸ்ல எலிமினேட் பண்றதுலாம் ரைட்டே கிடையாது. எனக்கு அபிலாஷ் மேல ஆல்ரெடி ரெண்டு base I mean two based பர்சனா எனக்கு தோணி இருக்கு, இப்ப கம்ப்ளீட்டா ஒரு மேல சுத்தமா நம்பிக்கை இல்லை, எதுவுமே இல்லை, நாங்க ரெண்டு பேரும் என்னதான் சப்போர்ட் பண்ணிருக்கோம் ஓகே, ஆனா நாங்க இண்டிவிஜுவல் பிளேயர்ஸ் அப்படின்றத சொல்றாங்க. இதை நீங்க நம்புறீங்களா மக்களே? அவங்க ரெண்டு பேரும் இண்டிவிஜுவல் பிளேயர்ன்றதை நீங்க நம்புறீங்க? யாருமே நம்ப மாட்டாங்க. So they are not individual players.
அடுத்து I respect friends, love enemies, so I love you as a friend, எங்களுக்கு வீக்காவே தெரிலன்ற மாதிரி ஆரியனும் ஜிசேலுக்கு சப்போர்ட்டா பேசி இந்த விஷயங்கள்லாம் நடந்து ஒரு விஷயங்கள் நடக்குது. நடந்து முடிஞ்ச உடனே ஒரு பக்கம் நவீன் எழுந்து சொல்றாரு, அந்த கம்பேரிஷன் ஒரு பக்கம் ரெண்டு பேரும் முத்தம் இட்டுக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம் நடந்து அந்த பெட்ஷீட்டுக்குள்ள டெமோ சீன்லாம் நடந்ததுல அதை எடுத்துன்னு வந்து இங்க எக்ஸாம்பிளா கனெக்ட் பண்ணி நவீன் பேச அது வேற மாதிரி ட்ராக்குக்கு போகுதுன்ற மாதிரி ரியாக்ட் பண்ணிட்டாங்க அபிலாஷ் மற்றும் ஒனில். ஸோ அதுல இவர் வந்து சொல்ற ஒரு விஷயத்த ஒரு எக்ஸாம்பிளே கம்பேரிஷன் இல்லாமே சொல்லியிருக்கலாம் நவீன் இது இப்படின்ட்டு. அதை விட்டுட்டு அதை ஒரு எக்ஸாம்பிளை வேற மாதிரி சொல்ல முயற்சி பண்ணி அது வேற மாதிரி கன்வே ஆயிடுச்சு. அதுக்கு ஒனிலும் அபிலாஷும் பயங்கரமான ரியாக்ஷன். அதுக்கப்புறம் போயிட்டுனா அந்த சண்டை மாறி ஜிசின் வரையும் போயிருக்கு. இதுதான் இன்னைக்கு எபிசோட்ல நடந்த நிகழ்வுகள். இன்னொரு பக்கம் மோகன்லாலும் அதை ஃப்ரீயா விட்டார். இது எல்லாமே நடந்தது தான் வாழ்க்கையில், இதெல்லாம் சம்மந்தப்பட்டு ஒரு இருக்க வேண்டிய விஷயம் தான் வாழ்க்கை அதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எலிமினேஷனை நாளைக்கு பண்ணிக்கிறேன்ற மாதிரி இன்னைக்கு கதையை ஐ மீன் கதவை சாத்துவோன்ற மாதிரி சாத்தி விட்டு அமிச்சிட்டாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஜிசேல் மற்றும் ஆரியன் இவங்க ரெண்டு பேரால யாருடைய கேம் பாதிக்குது? எனக்கு தெரிஞ்சு டெஃபினெட்லி ஆரியனோட கேம் பிளே பாதிக்குதுன்றது நம்மளால கண் கூட பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் மாத்தி மாத்தி ஃபேவரிசம் பண்ணிக்கிறாங்க. இதுல குறிப்பா நாமினேஷன் டிஸ்கஸ் பண்றாங்கன்னு சொல்றாங்க இல்லையா, இது இவங்க ரெண்டு பேருமே நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணி போடுற மாதிரி தான் நீங்க அவங்களோட நாமினேஷன் எடுத்து பாத்தீங்கன்னாவே தெரியும். இது open nomination or closed nomination. இவங்க சொல்ற கேட்டகரியை அவங்க ரெண்டு பேரும் கரெக்டா ஒரே ஆளை பார்த்து போறதும் நம்மளால பார்க்க முடிஞ்சிருக்கு. ஸோ இதுல குறிப்பா ரெண்டு பேரும் ஒவ்வொருத்தரோட கேமை மாத்தி மாத்தி காலி பண்ணிக்கிறாங்கன்றது தான் பாயிண்ட். இதுல ஆதிலாவோட இம்யூனிட்டி பாஸை கேன்சல் பண்ணது சரியான்றதுக்கும் கமெண்ட்ல போட்டுருங்க. அடுத்து தெலுங்கு பிக் பாஸ்ல ஒன்னா ரெண்டா ஏகப்பட்ட சம்பவங்கள் இருக்கு. அந்த சம்பவங்களை வந்து சந்திக்கிறேன் அடுத்த வீடியோல. Bye guys.